அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள 2346 இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு 14/7/2025 முதல் 18/7/2025 வரைக்கும் நடைபெறும் சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நேற்றைய தினம் கவுன்சிலிங்கான ரிவைஸ்டு ஷெட்யூல் வந்து வெளியிட்டிருந்தாங்க டிஎஸ்சி மற்றும் டிஇக்கு. அதில் வந்து மீண்டும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான பணி நியமன கலந்தாய்வு 14/7/2025 முதல் 18/7/2025 வரைக்கும் நடைபெறும் தான் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. நீங்கள் எதுவும் கூடுதலாலாம் டாக்குமெண்ட் எதுவுமே ரெடி பண்ண தேவையில்லை. ஏற்கனவே சிவி அப்போ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனீங்களோ அதுவே போதுமானது. நீங்கள் பிவிசி சர்டிஃபிகேட் யாருமே ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி உங்கள் நேம் லிஸ்ட்லாம் கொடுத்து போலீஸ் வெரிஃபிகேஷன் கால்லாம் வந்திருக்கும். அதனால் நீங்கள் எதுவும் தனியாலாம் சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுமே இப்போவே நீங்கள் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் போதே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் பள்ளிகள்லாம் தேர்வு செஞ்ச பிறகு இடைவெளி இருக்கும். அந்த இடைப்பட்ட நாட்களில் வந்து நீங்கள் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். எதுவுமே கூடுதலாக டாக்குமெண்ட்லாம் எதுவுமே ரெடி பண்ண தேவையில்லை. ஏற்கனவே சிவி எப்போ என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்களோ அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி தான் கேட்பாங்க. அது வந்து உங்களுக்கு அந்த கால் லெட்டர் கொடுக்கும்போதே தெளிவாக அந்த கால் லெட்டரில் மென்ஷன் ஆகி கொடுத்துருப்பாங்க. அதனால் கூடுதலாக நம்ம எந்த டாக்குமெண்ட்டுமே ரெடி பண்ண தேவையில்லை. ஏற்கனவே சிவி எப்போ என்னென்ன வச்சுருந்தீங்களோ அதுவே போதுமானது. அதே போல் இந்த வேக்கன்ட் லிஸ்ட்டு சார்ந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நமக்கு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு ஆரம்பிப்பதற்கு முன்னாடி தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த ஒன்றியத்தில் எந்தெந்த பள்ளிகளில் எவ்வளவு இடங்கள் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அது வந்து உண்மையான காலி பணியிடங்கள் தான், சரிங்களா? அதே போல் வந்து அதன் பிறகு ஒன்றியத்துக்குள்ளார கலந்தாய்வு நடைபெற்று மாவட்டத்துக்குள்ளார் வருவாய் மாவட்டத்துக்குள்ளார நிறைவு பெற்று இப்போ மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நேற்றைய தினத்திலிருந்து இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆரம்பித்து நடந்துட்டுருக்கு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ணவங்க, அதாவது மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த ஆசிரியர்களில் சீரியல் நம்பர் 1லேருந்து சீரியல் நம்பர் 600 வரைக்கும் இருக்கிறவங்க நேற்று கலந்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதில் நிறைய பேர் வந்து ஆப்சண்ட் ஆனதால் மறுபடியும் இன்றைக்கி வந்து ஒரு 100 ஆசிரியர்கள் கூடுதலாக கூப்பிட்டுருக்காங்க. அதாவது சீரியல் நம்பர் 601லேருந்து சீரியல் நம்பர் 1300 வரைக்கும் இருக்கிறவங்க இன்னைக்கு கலந்துக்க சொல்லி அவங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு ஏற்படக்கூடிய காலி பணியிடங்கள் தான் மிக முக்கியமானது. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நமக்கு வெள்ளிக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ கண்டிப்பாக நான் வந்து இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள், ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து ஷேர் பண்ணுறோம். அது நார்மலாகவே வெப்சைட்லேயே வந்துடும். நீங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே நிறைய வெப்சைட்லாம் இருக்குது, அதிலே கொடுப்பாங்க. இல்லை நிறைய யூடியூப் சேனல்லே வந்து கொடுத்தாலும் எல்லாமே வந்து சேமாக தான் கொடுக்க போகிறாங்க. அது எல்லாமே உண்மையான காலி பணியிடங்கள் தான். அப்போ மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு எங்கெங்கெல்லாம் காலியிடங்கள் இருக்கோ அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு முன்னாடி அதெல்லாம் ஓரளவு நமக்கு இந்தந்த பள்ளிகளை வந்து தேர்வு செஞ்சு வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கலந்தாய்வின் போது உதவியாக இருக்கும். அதே போல் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் டிஸ்பிளே பண்ணுவாங்க, நமக்கு வந்து எமிஸில் ஆன்லைன் முறையில் கலந்தாய்வு நடைபெறும் போது எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து லிஸ்ட் வந்து காமிப்பாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு இப்போது முழுமையாக சொல்ல முடியாது. அதுக்குன்னு நிறைய செயல்முறைகள்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ இந்த கலந்தாய்விற்காக தனியாக செயல்முறைகள் பின்னர் வெளியிடப்படும் தான் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அந்த செயல்முறைகளில் பார்த்தா ஓரளவுக்கு தெரியும். அதுவுமே நம்ம வந்து சனிக்கிழமை வந்து கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அந்த சார்ந்த DO ஆஃபீஸில் வந்து கேட்டுட்டு அவங்க என்ன தகவல் கொடுக்குறாங்களோ நிச்சயமாக நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே போல் உங்கள் டேர்ன் வரப்போ எங்கெங்கெல்லாம் காலியிடங்கள் இருக்கோ அதில் நீங்கள் ஏதாவது ஒரு பள்ளியை வந்து தெரிவு செய்யலாம். எந்தெந்த பள்ளிகளை தேர்வு செய்யலாம், அது எலிமெண்ட்ரி ஸ்கூலா இல்லை மிடில் ஸ்கூலா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை சார்ந்தும் நம்ம வந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து இதை சார்ந்த ஒரு விளக்கமும் நான் நிச்சயமாக எனக்கு தெரிந்த தகவல்களை நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். அப்போ காலி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். எல்லா மாவட்டங்களுமே காமிப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம இப்போ அந்த செயல்முறைகளை பார்த்தா தான் தெரியும். நம்மளாவே யூகத்தின் அடிப்படையில் எதுவுமே சொல்ல தேவையில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி வந்து கால் வரும். இப்போ வந்து நமக்கு 14ஆம் தேதி கலந்தாய்வு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா நேற்றைய தினம் மீண்டுமே அதை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய வகையில் தான் நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க. அடுத்ததாக இண்டிவிஜுவலாக எல்லாருக்குமே உங்களுடைய மெயில் ஐடிக்கு வந்து கால் லெட்டர் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் மெயில் வந்து செக் பண்ணுங்கள் டெய்லி. அது நீங்கள் இப்போ இன்னிலேருந்து கூட பார்க்கலாம். நார்மலாக இன்பாக்ஸில் பாருங்கள், இல்லை ஸ்பேம், அந்த ஸ்பேம் மெயிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து கான்ஃபிடென்ஷியலான மெசேஜ் வந்து அதில் கூட வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் டெய்லி இன்பாக்ஸை வந்து செக் பண்ணிக்கிட்டு ஸ்பேம் மெயிலையும் செக் பண்ணுங்கள். அடுத்ததாக ஃபோன் கால் ஏதாவது வந்தாலும் கூட தயவுசெய்து கொஞ்சம் அதையும் அட்டன் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு தகவல் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அப்போ நமக்கு அழைப்பு வந்து உங்கள் மெயில்லையும் வரும், தொலைபேசி மூலமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த செயல்முறைகளே நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியும். இப்போ நமக்கு 2346 பேர் இருக்காங்க. 5 நாட்கள் கலந்தாய்வு நடக்க போகுது. ஜூலை 14, ஜூலை 15, ஜூலை 16, ஜூலை 17, ஜூலை 18. இப்போ முதல் நாள் ஜூலை 14 சீரியல் நம்பர் 1லேருந்து சீரியல் நம்பர் 450 வரைக்கும் இருக்கிறவங்க, அதே மாதிரி அவங்களாவே நம்பர்லாம் கொடுப்பாங்க. இந்த நம்பர் இருக்கிறவங்க மட்டும் முதல் நாள் அந்தந்த மாவட்டத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் அங்கே போய் கலந்துக்க போகிறீங்க. அடுத்த நாள் வந்து இந்த சீரியல் நம்பர்லேருந்து இந்த சீரியல் நம்பர் வரைக்கும் அதெல்லாம் தெளிவாக உங்களுக்கு வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த இண்டிவிஜுவல் கால் லெட்டரில் வந்து உங்களுக்கு தெளிவாக எந்த டேட்டில் நீங்கள் வரணும், எந்த செஷனில் வரணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே உங்களுக்கு வந்து தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ கால் லெட்டர் வந்து ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம சொல்லியிருக்கோம். யாருக்காவது வந்ததுனாலும் நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம அதை தெரியப்படுத்தும் போது மற்றவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே சார்ந்த தகவல் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க.
எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. இனிமேல் வந்து ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், மெயில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அடிஷ்னலாலாம் எந்த டாக்குமெண்ட்டும் நம்ம ரெடி பண்ண தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே என்ன இருக்கோ அதை மட்டும் தயார் நிலையில் வச்சுருந்தா போதும். நமக்கு அந்த கால் லெட்டரில் நீங்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே அதில் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால் உங்கள் ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்குங்க. வேறு ஏதாவது டவுட்னாலும் கேளுங்க. நம்ம இப்போ இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களை நான் நிச்சயமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களுமே கூகுளில் சர்ச் பண்ணி கூட நார்மலாக வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு அந்த செயல்முறைகள் வெளியிடும் போதும் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். உங்களுக்கு யாருக்காவது கால் வந்ததுனாலும் நீங்களும் தெரியப்படுத்துனீங்கன்னா மற்றவர்களுக்கும் அது வந்து உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.